பிரபல தென்னிந்திய பின்னணி பாடகர் துரைசாமி ஸ்ரீனிவாசின் ஊடக சந்திப்பு யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் இன்று நடைபெற்றது.
எப்போதுமே வந்து நான் எங்க எந்த ஊருக்கு போனாலும் நேரம் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி. அது இங்கேருந்து தானே முளைக்கிறது. அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது இன்னும் அதிகமாக எனக்கு ஃபீல் ஆகுது அந்த ஒரு அன்பு. வந்ததுலேருந்து எனக்கு அன்பு மட்டும்தான் கிடச்சிட்டு இருக்கு. இதுக்கு நான் எப்படி திருப்பி உங்களுக்கு நன்றி சொல்ல போறேன்னு எனக்கே தெரியல. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த அளவுக்கு இது வந்து இந்த இந்த மெடிசன் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து ஒரு பஸ் வாங்கிறதுக்கு அதுக்கு தான் நாங்கள் நிதி திரட்ட நாங்கள் ப்ரோக்ராம் செய்கிறோம் நாளைக்கு.
கிளிநொச்சியில் ஒரு கேன்சர் ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் தொடங்கியிருக்கிறோம். இப்போ அதுக்கு மருத்துவ மாணவர்களை கூடாமல் போய் சேர்றதுக்கு போக்குவரத்து வசதியை செய்து தர எங்களுக்கு இப்போ இந்த பஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உலக வங்கியின் நிதி உதவியில் ஒரு பஸ் கிடைத்தது. அது இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே இவ்வாறான வேலையில் அவர்களை ஈடுபடுத்துவதற்கு எங்களுக்கு பெரிய ஒரு பஸ் தேவை என்று கருத பொழுது எங்களுக்கு இது ஒரு வருஷமாக நான் கதைச்சு இன்றைக்கு அது எங்களுக்கு கைகூடி இருக்கு.